இப்போ கிரீன் கார்டு குறித்து trump எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு காரணமா பல லட்சம் america வாழ் இந்தியர்கள் பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். மேஜரான சிக்கல்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ america வுல இருக்கக்கூடிய இந்தியர்களோட கவலை என்ன அப்படின்னா, நம்ம இங்கேயே இருப்போமா, இல்ல அடுத்து நம்ம இப்போ போட்டிருக்க அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து டிலே ஆன காரணத்தினால மறுபடியும் நம்ம நாட்டுக்கே போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருமா அப்படிங்கிற ஒரு கவலையோட தான் இருக்கிறாங்க. இப்போ trump அட்மினிஸ்ட்ரேஷன் கிரீன் கார்டு ப்ராசஸிங்கை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து இன்னும் நிறையா மறுபடியும் ரீசெக் பண்ணிட்டு தான் அகைன் வந்து ப்ராசஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. எப்போ வந்து இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே சொல்லலை. பட் சில க்ரீன் கார்டு ப்ராசஸை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு க்ரீன் கார்டு அப்ளை பண்ணால் பல மாதம் காத்திருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. இப்போ நிலைமை இன்னும் மோசமாக தான் போயிருக்கு. இதனால அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் எப்படியெல்லாம் பாதிப்புகளை சந்திக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது, முதல்ல அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி க்ரீன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு ஒரு சிக்கல் ஏற்படும். அந்த க்ரீன் கார்டுக்காக ரொம்ப நேரம் காத்திருந்து, ரொம்ப நாட்கள் காத்திருந்து அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆல்ரெடி அவங்க விசால இப்போ ஸ்டே பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த விசாவோட டியூரேஷன் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா, அந்த கிரீன் கார்டு வர்றதுக்கு லேட் ஆச்சு அப்படின்னா, இதுக்கப்புறம் அவங்க எடுக்கக்கூடிய அடுத்த டெசிஷன் எல்லாமே வந்து சிக்கல்ல போய் முடியும். america வில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே கிரீன் கார்டு வாங்கிட்டா போதும், என்னோட கனவு நிறைவேறிடும். கிரீன் கார்டு வாங்குறதே ஒரு ட்ரீமா தான் இருக்கு இப்பெல்லாம். ஏன்னா விசா ஒவ்வொரு தடவையும் போய் முடிஞ்சிச்சுன்னா அதை வந்து ரினிவல் பண்ணிட்டு இருக்கணும். இந்த வேலைகள்லாம் தேவையில்லை, தேவையில்லாம அலைய வேண்டியதில்லை. கிரீன் கார்டு வாங்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம இருந்துக்கலாம், நம்மளை யாரும் வந்து எதுவுமே கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டு தான். இதற்கு முன்னாடி இந்த கிரீன் கார்டு பிரச்சனை இருந்திருக்கு. ஆனா அது வந்து ரூல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணாங்களான்னு கேட்டா ஓரளவுக்கு பண்ணாங்க. பட் trump பண்ண அளவுக்கு அவங்க பண்ணல. trump இப்போ நிறைய ரூல்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அதனால இன்னும் கிரீன் கார்டு ப்ராசஸ் ஆகி வர்றதுக்கு டிலே ஆகும். இதனால america வில் பாத்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள்ல இந்தியர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. இப்போ அவங்க நிறைய சிக்கல்களை சந்திக்க போறாங்க. இப்போ கிரீன் கார்டு கொடுக்கறதுல america வந்து சில கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கு. இந்த நாட்டுக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும்ப்பா அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடுகள்லாம் இப்ப விதிச்சிருக்க காரணத்தினால இதனாலையும் இந்தியர்கள் பாதிக்கப்படுவாங்க. இந்தியர்களுக்குன்னு இவ்வளோ கிரீன் கார்டு வந்து ஒதுக்கியிருப்பாங்க, அவ்வளவுதான் கொடுப்பாங்க. அதனால அதுல ப்ராசஸ் ஆகி அதுல செலக்ட் பண்ணி எத்தனை பேர் போறாங்க அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும். இப்போ ஹெச் ஒன் பி விசா மூலியமா america வுல குடியேறி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க கிரீன் கார்டுக்காக வெயிட் பண்ணுவாங்க. இப்போ trump கொண்டு வந்த நிறைய ரூல்ஸ் காரணமா அவங்க H one B visa expiry ஆனதுக்கு அப்புறமும் இங்க america வுல ஸ்டே பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஏன்னா இப்போ கிரீன் கார்டு ப்ராசஸ் வந்து பாஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சில கிரீன் கார்டை தான் வந்து அப்ரூவல் பண்ண போக இருக்கிறாங்க. அதனால H one B visa time duration முடிஞ்சுமே அவங்க மறுபடியும் america வுல எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் இல்லாம தங்க போறாங்க அப்படின்னா அது வந்து விசா ஓவர் ஸ்டே ஆயிரும். ஓவர் ஸ்டே ஆனா அதுக்கப்புறம் பெனால்ட்டி இருக்கும். நீங்க இத்தனை நாள் அமெரிக்காவில் எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸுமே இல்லாம ஸ்டே பண்ணிருக்கீங்க, அதனால உங்களை இத்தனை நாளைக்கு அமெரிக்காவில இருந்து பேன் பண்றோம் அப்படிங்கிற ஒரு பெனால்ட்டியுமே கொடுக்க சான்ஸ் இருக்கு. ஒருவேளை இப்ப ஹெச் ஒன் பி விசாவோட டைம் டியூரேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தங்களோட ஒர்க்கு வந்து இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதுக்கப்புறம் கிரீன் கார்டு வர லேட் ஆயிருச்சு அப்படின்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். அதனால அவங்க மறுபடியும் இந்தியாவுக்கு திரும்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அவங்க அதையும் மீறி இப்போ அவங்களோட H one B visa time period முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க தங்கிட்டு இருந்தாங்கன்னா இதை ஏதாவது இமிகிரேஷன் ஆஃபீஸர்ஸ் வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அவங்க வந்து நாடு கடத்தப்படுவாங்க. அவங்களோட வேலையும் போயிடும், திரும்பி அவங்க இந்தியாவுக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஆயிரும். இது ஒரு முதலாவது பிரச்சனை. அடுத்து என்ன பிரச்சனை அப்படின்னா, வேலை வாய்ப்பு போன்ற சில பணிகள்ல இருப்பவங்க கிரீன் கார்டு வாங்குறதுக்கு நிறைய காலங்கள் வந்து காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இதனால இந்த துறையிலும் இந்தியர்கள் நிறைய பேர் இருக்கக்கூடிய காரணத்தினால இதுவும் அவங்களுக்கு ஒரு மோசமான சிக்கலை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னா, அமெரிக்காவுல ஸ்பான்சர் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு. அதாவது ஒருத்தவங்க தங்களோட ஆஹ் வேலை வாய்ப்பு மூலமா அமெரிக்காவுக்கு வராங்க அப்படின்னா அவங்க தங்களோட குடும்பத்தை அழைச்சிட்டு வரலாம். அவங்க வந்து அவங்க குடும்பத்துக்கு வந்து இவங்க ஸ்பான்சரா இருப்பாங்க. இப்போ கொண்டு வந்திருக்க நியூ ரூல்ஸ் காரணமா கிரீன் கார்டு வந்து வாங்குறதே பெரிய சிக்கலா இருக்கக்கூடிய காரணத்தினால ஸ்பான்சர் மூலியமா வந்தவங்க எல்லாருமே திரும்ப இந்தியாவுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதனால அவங்க தங்களோட குடும்பத்தை பிரிஞ்சு ரொம்ப நாட்கள் இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் அங்க கண்டிப்பா உருவாகும். அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆல்ரெடி trump வந்து கிரீன் கார்டு ப்ராசஸை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாருல, அதுல முக்கியமா வெளிநாட்டுல இருந்து அமெரிக்காவுல புகலிடம் கேட்டு வந்தவங்களுக்கு அதை ஃபுல்லா ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாரு. அவங்களுக்கு பெரிய சிக்கலா தான் போய் முடியும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் பாத்தீங்கன்னா ஐம்பத்தோராயிரம் பேர் அமெரிக்காவுல புகலிடம் கேட்டு விண்ணப்பம் செஞ்சிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐம்பத்தி ஓராயிரம் பேர் புகலிடம் கேட்டிருக்காங்க அப்படின்னா அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எத்தனை பேர் வந்து அங்க கேட்டு விண்ணப்பம் செஞ்சிருக்காங்கன்னு தெரியல. அவங்களோட அப்ளிகேஷன் ப்ராசஸ்லாம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகி இருக்கு, கிரீன் கார்டு ப்ராசஸை வந்து பாஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இதனால அடுத்தடுத்து சிக்கலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இப்போ இந்தியர்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.